ஆயவலம். இந்த சாலை ஆயவலம் என்ற மிகச்சிறிய கிராமத்திற்கு செல்கிறது. சுமார் 50 வீடுகளுக்கு குறைவாகவே இருக்கும். நான் படித்த காலத்தில் மறையூரில் இந்த கிராமத்திலிருந்து 2 பெண்கள் என்னுடன் வந்து படித்தார்கள். வசந்தா, யசோதரா என்பவர்கள். பிற்காலத்தில் அவர்களெல்லாம் திருமணம் செய்து கொண்டு போய்விட்டார்கள் என்று தெரிய வந்தது. இன்னும் பலர் இருக்கிறார்கள். இவர்களுடைய தொழிலே விவசாயம்தான். தற்பொழுதெல்லாம் மின்சாரம் அங்கே இருக்கிறது. நான் எப்போ ஒரு முறை இங்கே சென்றிருக்கிறேன். அவர்கள் அத்தனை பேரும் எனக்கு தெரியும். அதற்காகத்தான் இங்கே வந்து ஒரு வீடியோ எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் நான் பதிவிடுவேன்.